ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம மாடி தோட்டத்தில் ஒரு அறுவடை வீடியோ பார்க்க போகிறோங்க. அறுவடை பண்ணிவிட்டு அப்படியே லாஸ்ட்டாக ஒரு வீடியோ வந்து கொடுத்துருந்தேன். இந்த விதைலாம் போட்டு உங்களுக்கு வீடியோ ஒன்று கொடுத்துருந்தேன், எப்படி போடுறது அப்படின்ட்டு சொல்லி. அந்த விதையோட முளைப்பு திறன் எப்படி இருக்குது அப்படின்ட்டும் வீடியோவில் காமிக்கிறேன். சின்ன சின்ன அப்டேட்டும் அப்படியே காமிக்கிறேன். வேறு ஏதாவது புதுசாக நான் போட்டிருக்கேன்னா என்னன்ட்டு அப்டேட்டும் காமிக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
உங்கள் வீட்டு தோட்டம் மற்றும் மாடி தோட்டத்திற்கு தேவையான தரமான நாட்டு விதைகள், உயிர் உரங்கள், வேப்ப புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு, பஞ்சகவ்யம், மீனமிலம், குரோபேக், செம்மண், தரமான மண் கலவை, மண்புழு உரம் மற்றும் இதர பொருட்கள் எல்லாமே நம்மள்கிட்ட கிடைக்குங்க. ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நான் டீட்டெயில் எல்லாம் அனுப்பி வைக்கிறேன். பொருட்கள் பார்த்திங்கன்னா நம்ம கொரியர் மூலமாகவும் அனுப்பி வைப்போம், மேட்டூர் பார்சல் சர்வீஸ் மூலமாகவும் அனுப்பி வைப்போம்.
இன்றைக்கி வந்து நம்ம ஃபஸ்ட்டு அறுவடை பண்ண போகிறது பார்த்திங்கன்னா சிகப்பு முள்ளங்கி. சிகப்பு முள்ளங்கி தான் இப்போ நம்ம மாடி தோட்டத்தில் போட்டிருக்கேன், வெள்ளை போடலை. அறுவடைக்கு வந்துருச்சு, இதை எடுத்துக்கலாம். 4 பறிச்சுக்கலாங்க, சாம்பார் வைக்க கரெக்டாக இருக்கும். இன்னும் 3 இருக்குது, அது 3 இன்னும் கொஞ்சம் பெருசாகட்டும், அப்புறமா பறிச்சுப்போம். இன்றைக்கி 4 பறிச்சிட்டேன். இந்த பேக்கில் வந்து 7 முள்ளங்கி போட்டிருந்தேன், 4 பறிச்சாச்சு, இன்னும் 3 இருக்குது. எப்படி முள்ளங்கி போடுறதுன்ட்டு கூட போன வீடியோவில் வந்து காமிச்சிருந்தேன். பார்க்குறவங்க தேவைப்படுறவங்க போய் அந்த வீடியோ செக் பண்ணி பாருங்கள். வெள்ளரிக்காங்க, பழ வெள்ளரி காப்பு வந்துருச்சு, அறுவடைக்கு வந்துருச்சு, காய் காய்ச்சி. இங்கே பாருங்கள். சரி பழத்துக்கு விடலாம் அப்படின்ட்டு சொல்லி கயிறு கட்டி தாங்க மாட்டேங்குதுன்ட்டு இந்த மாதிரி பேப்பர் அடியில் வச்சு கயிறு 2 பக்கம் கட்டியிருந்தோம். ஆனால் கொடி வந்து கொஞ்சம் வந்து அந்தளவு செழிப்பாக இல்லை. சரி பழத்துக்கு விட்டோம்னா இந்த ஒரு காயோட முடிஞ்சு போயிடும், அப்படியே கொடி வந்து பட்டு போயிடும். சரி இதை அறுவடை பண்ணிட்டோம்னா அடுத்து நமக்கு வந்து காய் கிடைக்கும், இன்னும் ஒரு 5-6 காய்க்கு மேலே இதில் பறிக்கலாம். அதனால் சரி பறிச்சிருவோம் அப்படின்ட்டு இன்றைக்கி பறிக்கிறேன். இன்னொரு கொடி வந்து போட்டிருக்கோம், அது நல்லா செழிப்பாக இருக்குது. அதில் வந்து நம்ம பழம் விட்டுக்கலாம். ஏன்னா பழம் எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால் பழத்துக்கு விடணும். எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்க, நல்லா இருக்குங்க. உள்ளே நல்லா சதை பிடிப்பாக இருக்கும். இந்த காய் தான் பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இதுதான் மாடியில் வந்து நிறைய போட சொல்லுவாங்க. அப்படி இங்கே வாங்க, lemon, கொத்து lemon இங்கே பாருங்க, கொத்தா இருக்குது. இதில் ஏற்கனவே 2-3 பறிச்சுட்டேன். இன்றைக்கி மிச்சம் இருக்கிறதையும் பறிச்சிருவோம். ஏன்னா பழுத்து அதுவே கொஞ்சம் சுருங்க ஆரம்பிக்குது, அதனால் அதையும் பறிச்சிருவோம். 3 lemon. இது வந்து நல்லா கொத்து கொத்தாக தான் காய்க்கும். ஏற்கனவே சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, கொத்து கொத்தாக காய்க்கும். ரொம்ப வருஷமாக நம்ம மாடி தோட்டத்தில் இது இருக்குதுங்க. அப்படியே பின்னாடி பாருங்க, கொழுமிச்சை இப்போ நிறைய காய்க்க ஆரம்பிச்சிருச்சு. எவ்வளோ காய் பாருங்க மேலெல்லாம்.
கிட்டத்தட்ட இதில் வந்து ஒரு 20 காய்க்கு மேலே இருக்குன்ட்டு நினைக்கிறேங்க. எல்லாம் இப்போ தான் வந்து கொஞ்சம் தோட்டத்தை ஒரு நாள் பராமரித்தோம். அப்போ எல்லாம் பிடிச்சி ஃபுல்லாக ட்ரிம் பண்ணி விட்டோமா, ட்ரிம் பண்ணி விட்டோன்னா நிறைய பூ வச்சு காய் இப்போ நிறைய காய்ச்சிருக்குது. இது வந்து 20 லிட்டர் பெயிண்ட் பேக்கெட்டில் தான் வச்சுருக்கோம். இதுவும் ரொம்ப வருஷமாக இருக்குது நம்ம மாடி தோட்டத்தில். அடுத்து வந்து கத்திரிக்காய் அறுவடை பண்ணுவாங்க. முதல்ல வந்து வேங்கிரி கத்திரி. இந்த ஒரே கிளையில 2 காய் இருக்குது. இந்த ஒரு காயை மட்டும் விதைக்கி விட்டுட்டு இதை பறிச்சிடலாம். 2 காயை விட்டோம்னா தாங்காது அந்த கிளை. இதையும் பறிச்சிருவோம். இது காய் கொஞ்சம் சின்னதாக இருக்குது, அதனால் இதையும் பறிச்சிருவோம். அடுத்து பின்னாடி நிறைய கத்திரிக்காய் இருக்குது, அதெல்லாம் போய் பறிச்சுக்கலாம். இடத்துக்கு ஒரு 4 கத்திரிக்காய் செடி இருக்குதுங்க. நேத்திக்கு வந்து கொஞ்சம் பறிச்சிட்டேன், காய் தேவைப்பட்டுச்சு நேற்று சமையலுக்கு. அதனால் கத்திரிக்காய் வந்து நேத்தி கொஞ்சம் பறிச்சிட்டேன். உள்ளே போய் பார்க்கலாங்க கத்திரிக்காய் இருக்கா என்னான்ட்டு. நான் உள்ளே கொஞ்சம் செடி இருக்குது, பச்சை நீட்டு கத்திரிலாம் இருக்குது, உள்ளே போய் பார்ப்போம். இங்கே வந்து பச்சை நீட்டு கத்திரி. அவ்வளோதான் கத்திரிக்காய், அவ்வளோதான் பறித்து முடிச்சாச்சு. செடிகள் வந்து கொஞ்சம் நிறைய செடிகள் வந்து பட்டு போகிற மாதிரி இருக்குது. அதெல்லாம் எடுத்துட்டு புதுசாக வேறு வெரைட்டி வைக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். இப்போ லாஸ்ட் வீடியோ ஒன்று கொடுத்துருந்தோம் இல்லைங்களா, விதை எப்படி போடுறது அப்படின்ட்டு சொல்லி அந்த வீடியோலேயே சொல்லியிருந்தேன், முளைச்சதுக்கப்புறம் காமிக்கிறேன் அப்படின்ட்டு. இங்கே பாருங்கள், எல்லாம் முளைச்சிருக்கு பாருங்கள், நல்லா அருமையாக முளைச்சி பாருங்கள், முளைச்சிருச்சு. இது வந்து கோஸு, அது வந்து கருப்பு கத்திரி, இது பார்த்தீங்கன்னா செரி டொமேட்டோ. நல்லா முளைச்சிருக்கு பாருங்க. கரெக்டாக நம்ம விதை போட்டு அது மெயின்டைன் பண்ணணும், கரெக்டாக பராமரிக்கணும். கரெக்டாக பராமரித்தோம்னா விதையோட முளைப்பு திறன் வந்து நல்லாயிருக்கும். அப்புறம் முல்லாம்பழம் போட்டோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாகற்காய் போட்டோம். முல்லாம்பழமும் முளைச்சிருச்சு. பாகற்காய் கொஞ்சம் லேட் ஆகும் முளைக்கிறதுக்கு. முல்லாம்பழத்தை காமிக்கிறேன் வாங்க.
இதை பார்த்தீங்களா, முலாம்பழம் நிறைய விதை போட்டிருந்தேன். அன்னைக்கு விதை போட்ட அன்னைக்கே பார்த்தீங்கன்னா மூடி தான் வச்சுருந்தேன். அன்னைக்கு நல்ல காற்று மழை, செம்ம மழை, மூடி வச்சது காற்றுல எல்லாம் தூக்கி அடித்து விதையெல்லாம் சட சடன்னு அடித்து மேலேயும் கொஞ்சம் வந்துருச்சு. இங்கே பாருங்க, மேலேயே இருக்குது பாருங்க, எல்லாம் மேலேயே முளைச்சி இருக்குது. அதனால தான் விதையை வந்து மூடி வைக்க சொல்கிறது. மூடி வச்சாதான் மழையிலையும் அடிபடாது, வெயில்லையும் காயாது, விதையோட முளைப்பு திறன் நல்லாயிருக்கும். இப்போ வந்து நம்ம மாடி தோட்டத்தில் ஒரு 6 வெண்டைக்காய் செடி காப்புக்கு வந்துருச்சுங்க. அதுக்கப்புறம் ஒரு 6 செடி போட்டிருக்கேன், அது காமிச்சேன் போன தடவை. 6 வெண்டைக்காய் செடியில் இன்னைக்கு 3 செடியில் அறுவடை பண்ணுறோம். பச்சை வெண்டை இந்த 3 செடியெல்லாம் பாருங்கள், இப்போ தான் காய் கொஞ்சம் சிறுசாக இருக்குது. பார்க்க இப்படி தான் இருக்கும், கிடு கிடு கிடுன்னு நாலான்றைக்கு அறுவடைக்கு வந்துடும் அதெல்லாம். இங்கே பாருங்க, இதெல்லாம் நாலான்றைக்கு, நாளைக்கு முடிஞ்சு அடுத்த நாள் பறிக்கலாம். பின்னாடி சிகப்பு வெண்டை இருக்குது, பறிச்சுக்குவோம். அவ்வளோதான். இன்னும் 2 நாள் கழிச்சு ஒரு 5-6 காய் வரும். அதை சேர்த்து காரக்குழம்பு தான் வைக்கணும். பொரியல்லாம் பண்ணணும் அப்படின்னா நிறைய செடி வைக்கணும். இப்போ நான் இப்போ வச்சிருக்க அந்த செடி சின்னதாக இருக்குது பாருங்க, அதெல்லாம் அறுவடைக்கு வந்துச்சுன்னா நம்ம பொரியல் பண்ணுற அளவு வரும். அடுத்து இங்கே பாருங்க கொத்தவரங்காய். இந்த ஒரு செடி தான் இப்போ நின்றுக்கிட்டு இருக்குது கொத்தவரங்காய் செடி நம்ம மாடி தோட்டத்தில். பறிச்சுட்டு காமிக்கிறேங்க, ரொம்ப உயரமாக இருக்குது, கொஞ்சம் லேட் ஆகும். பறித்து முடிச்சுட்டு காமிக்கிறேன். அவ்வளோதாங்க, பறிச்சாச்சு. ஒரு செடியில் ஒரு கைப்பிடி வந்திருக்கு. சாம்பாரில் கலந்து போட்டுக்கலாம். கத்திரிக்காய், முருங்கைக்காய், இந்த கொத்தவரங்காய் எல்லாம் போட்டு கலந்து சாம்பார் வச்சுக்கலாம். அடுத்து இன்னைக்கு கும்குவாட் நிறைய இருக்குதுங்க, எல்லாம் பறிச்சுக்கலாம். இந்த சைடு இருக்குது, இங்க பாருங்க, இந்த சைடு பழம் நிறைய இருக்கு பாருங்க.
ஒரு பிளேட் ஃபுல்லாக இருக்குது பாருங்க. சின்னதாக அப்படியே ஒரு குத்துச்செடி மாதிரி தான் இருக்குது. இதில் எவ்வளோ காய் காய்க்குது பாருங்க. அவ்வளோதான். எப்பொழுதை விட இன்னைக்கு நிறைய இருக்கிற மாதிரி இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அறுவடை எல்லாம் பண்ணி முடிச்சாச்சு. என்னென்ன அறுவடை பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு ஒரு தடவை பார்த்துருவாங்களா? வாங்க. முதல்ல பார்த்தீங்கன்னா கும்குவாட் நிறைய இருக்குதுங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா lemon, கொத்து lemon 3, சிகப்பு முள்ளங்கி பறிச்சிருக்கோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா பழம் வெள்ளரி, அடுத்து கொத்தவரங்காய் கொஞ்சம், கத்திரிக்காய் கொஞ்சம் பறிச்சிருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம மாடி தோட்டத்தில் ஒரு அறுவடை வீடியோ பார்த்தீங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோக்கள் பார்க்குறதுக்கு மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. Happy gardening. பூச்செடி.